வணக்கம், என் பேர் வாசு, பெங்களூர்லேருந்து வந்துக்கிறோம். 20 டேஸ் ஆச்சு வந்து. எனக்கு என்ன ஆச்சுன்னா high BP hospital போயிட்டு அங்கேருந்து இங்கே வந்தோம். சிவசக்தி பிசியோ கல்பி சிவசக்தியில் வந்து நம்ம ரிலேஷன் இருந்தாங்க. அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்போ தான் இங்கே வந்தோம். வர சொல்ல ரெண்டு கால் நடக்க முடியாது இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து எல்லாம் நடக்கிறோம். ஃபுல் ஃப்ரீடம் நல்லா இருக்குது. நல்லா ஒர்க் அவுட் பண்ணாங்க. நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. இங்கே நல்லா குட் ஜாப் பண்ணுறாங்க. பசங்க பொண்ணுங்க ஒரு டைம் ஃபோன் பண்ணாலும் வந்து இம்மிடியட்லி வந்து எல்லாத்துக்கும் அனுகூலம் பண்ணுறாங்க. எந்த தொந்தரவும் இல்லை. எல்லாம் சூப்பராக டாக்டர்லேருந்து பசங்கள்லேருந்து பொண்ணுங்கலேருந்து எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ரூமெல்லாம் நல்லா இருக்குது. இது நம்ம கேஷுவலாக வீடு மாதிரி நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. எல்லாம் க்ளோஸாக இருக்கிறாங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லா ஆகுது. எந்த தொந்தரவும் இல்லை. நடக்கிறோம். எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. சிவசக்திக்கு வந்து நல்ல குட் ஃபீலிங் இருக்குது. சிவசக்திக்கு ரொம்ப thanks.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஓரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். 9842791986 மற்றும் 9842788773.